மரம் மரம் நிறைய மரம் இருக்கும். அதுதான் காடு, சரியா? நிறைய மரம் இருக்கும். அங்க நிறைய மரம் இருந்துச்சுன்னா அது என்னது? காடு. நெருக்கமா மரம் இருக்கும், சரியா? அதனால என்ன பண்ணுவோம், அந்த காட்டுல ஒரு முயல் இருந்துச்சாம். அந்த முயலுக்கு அன்னைக்கு பர்த்டேவா. அப்ப பர்த்டேக்கு என்ன பண்ணோம்? கேக் வெட்ட போகுது அந்த முயல். இந்த முயல் என்ன பண்ண போகுது? கேக் வெட்ட போகுது. அப்ப என்ன பண்ணோம்? தனியா கேக் வெட்டி சாப்பிடலாமா? ஊமா, தனியாவா கேக் வெட்டி சாப்பிடலாம்? அப்ப என்ன, அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாம் கூப்பிடணும்ல. அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாம் என்ன பண்ணுது? கூப்பிட போகுது. அப்ப கூப்பிட போகச்ச இது என்னது? காக்காவை பாக்குது. என்னது? காக்கான்னு காக்கா கத்துது. எப்படி கத்துது? அப்புறம் என்ன பண்ணுது? என்ன காக்கா பார்த்து கேக்குது, முயல் நீ எங்க போற அப்படின்னு. என்ன நீ அழகா ட்ரெஸ் பண்ணிருக்க இன்னைக்கு அப்படின்னு கேக்குது. அப்ப கா முயல் சொல்லுது, இன்னைக்கு எனக்கு பர்த்டே. என்னது? இன்னைக்கு எனக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லுது. நான் வந்து வீட்டுல ஈவினிங் வந்து கேக் வெட்ட போறேன், அப்ப நீங்க எல்லாம் வரணும், நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாம் வரணும், அதனால கூப்பிட வந்தேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே நான் வந்துடுறேன், ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுது. சொல்லிட்டு என்ன பண்ணுது காக்கா, காக்கா நீ ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் வா, நம்ம போய் இன்னும் நம்ம ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிடலாம்னு சொல்லுது. அப்புறம் என்ன பண்றாங்க? காக்காவும் கூட போகுது. காக்காவும் முயலும் எங்க போறாங்க?
எங்க போறாங்க?
அவங்க
ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறாங்க.
அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட போறாங்க.
தர்ஷன் மறந்துடுவேன்.
அடுத்தது என்ன பண்றாங்க? வழியில அவங்க யானை ஃப்ரெண்டு வருது. என்ன பண்ணுது? யானை ஃப்ரெண்டும் வருது. அப்ப வந்தோடனே என்ன பண்ணுது? யானை ஃப்ரெண்டு வந்தோடனே, ஆஹ் என்ன ரெண்டு பேரும் ஜாலியா எங்க போறீங்க, என்ன முயல் நீங்க அழகா ட்ரெஸ் பண்ணிருக்க அப்படின்னு கேக்குது. அப்ப யானை என்ன சொல்லுது? உம் அப்ப முயல் என்ன சொல்லுது? ஆஹ் எனக்கு ஹாப்பி பர்த்டே இன்னைக்கு, அதனால நான் ஈவினிங் கேக் வெட்ட போறேன், அதனால ஃப்ரெண்ட் எல்லாம் கூப்பிட வந்தேன், அதனாலதான் காக்காவும் நானும் உன்னை கூப்பிட வந்தோம், நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே என்ன சொன்னோம் யானை? சரி ஓகே, எத்தனை மணிக்கு? செவன் ஓ கிளாக் வந்துருங்க எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி என்ன பண்றாங்க? எங்க போறீங்க நீங்க? ஆமா நாங்க வா நம்ம போ நாம எல்லாம் போய் யாரை கூப்பிட போவோம்? புலிய கூப்பிட போனோம், நம்ம ஃப்ரெண்டை போய் கூப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்க? பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப எதுத்த மாதிரி என்ன பண்ணுது? எதுத்த மாதிரி என்ன பண்ணுது? புலி வருது.
என்ன வருது? புலி வருது. என்ன மூணு பேரும் எங்க போறீங்க அப்படின்னு கேக்குது. இப்ப கேட்டோடனே என்ன சொல்றாங்க? முயலே என்ன அழகா ட்ரெஸ் பண்ணிருக்க, சூப்பரா இருக்கும் உன் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுது. Thank you, இன்னைக்கு எனக்கு பர்த்டேன்னு, ஹாப்பி பர்த்டே உனக்கு அப்படின்னு சொல்லுது. Thank you சொல்லிட்டு இன்னைக்கு நான் ஈவினிங் வந்து எங்க வீட்டுல கேக் வெட்ட போறேன், நீங்க வ- வரணும், உங்களை கூப்பிட தான் நாங்க எல்லாரும் வந்தோம் அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே என்ன சொல்லுது புலியும், சரி நான் ஈவினிங் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்ப என்ன கதையா? அப்ப புலியண்ணா நீங்க குரங்கு எங்கேயாவது பாத்தீங்களா அப்படின்னு கேக்குது. அப்ப என்ன பண்ணுது முயல் கேட்ட உடனே, ஆமா புலி வந்து குரங்கு வந்து அந்த மரத்துல ஆடிக்கிட்டு இருந்தது, இப்ப அங்க விளையாண்டுகிட்டு இருக்கா அவங்க ஃப்ரெண்டுங்களோட அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே நான் போய் கூப்பிட போறேன் அப்படின்னு உடனே என்ன பண்றாங்க? சரி நானும் ஃப்ரீயா தான் இருக்கேன் அப்படின்னு புலி என்ன பண்ணுது? கூட வருது. யார் யார் வரா? புலி. சரி போயிட்டு வாடி, அப்படியே நான் இது பண்ணி போடு.